அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன அது, காலையிலேருந்து கரண்ட்டு வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. நிம்மதியாக தூங்க முடியாது போல இருக்கே. ம் என்ன நீ தூங்காமல் ஏதோ தனியாகவே பெணாத்திக்கிட்டு இருக்க? அதுவாப்பா, இன்னைக்கு பொழுத நினச்சேன், நானா சிரித்தேன். ஏன் அவ்வளோ சிரிப்பாக சிரித்து போயிருச்சா உன் பொழுது? முதல்ல லைட் ஆஃப் பண்ணிவிட்டு போய் தூங்கு, எனக்கு தூக்கம் வருது. அதுவும் சரிதான், லைட் ஆஃப் பண்ணுவோம். ஆ, நம்ம ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே இபிலேயே ஆஃப் பண்ணிட்டாங்களே ஐயா. ஆஃப் பண்ணிட்டல, போய் படு. நான் எங்கப்பா ஆஃப் பண்ணேன்? கரண்ட் போயிடுச்சுப்பா. என்னது? அட கரண்ட்டு போயிடுச்சுப்பா. சரி, எந்த பக்கமாக போச்சு கரண்ட்டு? எந்த பக்கமாக போணுச்சா? பார்த்தோதான் சொன்னியே, அதான் கேட்டேன். ஏப்பா ஃபேனு லைட்டு இதெல்லாம் நின்றுச்சு, இருட்டு, இப்போ கூடவா தெரியலை? அதான் கரண்ட்டு போயிடுச்சுன்னு சொன்னேன். அதான் கேட்குறேன், எந்த பக்கமாக போச்சுன்னு. ஆஹா, ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறான் ஐயா, அப்படியே மடக்கிடுறானே. ஏப்பா ஏதோ ஒரு பக்கம் போச்சு, ஆளை உடுப்பா. இப்படி குத்து மதிப்பாக சொன்னால் எப்படி? சரியாக சொல்லிட்டு போ. கரண்ட்டு போயிடுச்சுன்னு சொன்னா நம்புப்பா. ஆமாம், நான் ஏன் இருட்டுன்னு கேட்டதுக்கு நீ என்ன பதில் சொன்ன? கரண்ட்டு போயிடுச்சுன்னு சொன்ன ஐயா. கரண்ட்டுங்கிறது என்ன மொழி? ஏப்பா இது தெரியாதா? இங்கிலீஷு. அப்போது போயிடுச்சுங்கிறது? ஏப்பா இது தமிழ் வார்த்தைப்பா. இங்கிலீஷ் கரண்ட்டு தமிழில் எப்படி போகும்? ஆஹா, வசமாக மடக்கிட்டான் ஐயா. இவனுக்கு கேள்வி கேட்குற சக்தியை கொடுத்த கடவுள் எனக்கு அதுக்கு பதில் சொல்கிற சக்தியையும் கொடுத்துருக்க கூடாதா? ஏப்பா இங்கிலீஷ் கரண்ட்டு தமிழில் எப்படி போச்சுன்னு நீ தான் சொல்ல. எப்பா அரையிற? நான் உன்ன கேள்வி கேட்டால் நீ என்ன கேள்வி கேட்குறியா? ஏப்பா எல்லாரும் சொல்கிற மாதிரி தானப்பா நானும் சொன்னேன். பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் எப்படி சரியாக இருக்கும்? ஒன்று மின்தடைன்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா பவர் கட்டுன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டும் கட்டாந்தனமாக பதில் சொன்னால் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? தெரியாத்தனமாக ஒரு வார்த்தை சொன்னதுக்கு வச்சு செய்கிறான் ஐயா. ம் ஆஹா, மணி பன்னெண்டு ஆயிடுச்சு ஐயா. ம் தூக்கம் வேற கண்ணை சுத்துதே. ஏப்பா தூக்கம் வருதுப்பா.
ரெண்டும் கட்டந்தனமாக பேசிட்டு உனக்கு தூக்கம் வேற வருதா? ம், நீ பண்ணின தப்புக்கு தண்டனை என்ன தெரியுமா? இன்னைக்கு விடியிற வரைக்கும் நீ முழிச்சுக்கிட்டே இருக்கணும். என்னது, விடிகிற வரைக்குமா?
Six hours later.
ஆஹா, விடிய விடிய சிவராத்திரி ஆக்கிட்டான் ஐயா. ம், இப்போ போய் படு. ஆஹா, அவன் படுக்க சொன்னதும் பவரும் வந்துருச்சு ஐயா. நார பய பவர் ராத்திரி எதுக்கு போச்சு, விடிஞ்சதும் எதுக்கு வந்துச்சு? ம், நம்ம வாழ்க்கையில் மனுஷங்க தான் சரி பண்ணுறாங்கன்னா இப்போ கரண்டும் சரி பண்ணுதே ஐயா.